congress முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் நேற்று நடைபெற்ற யாத்திரையில் ராகுலுடன் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் மற்றும் சஞ்சய் ராவத் பங்கேற்றனர். யாத்திரையின் நடுவே அங்கு விவசாயிகள் சார்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ராகுல் பேசியது, மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளின் குரலாக ஒலிக்கும். விவசாயிகளின் நலனை பாதுகாக்க தேவையான கொள்கைகள் வகுக்கப்படும். விவசாயிகளின் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். பயிர் செய்பவர்கள் பயனடையும் வகையில் பயிர் காப்பீட்டு திட்டம் மறுசீரமைக்கப்படும். ஏற்றுமதி இறக்குமதி கொள்கைகளால் விளைபொருட்களின் விலை பாதிக்கப்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஜிஎஸ்டியிலிருந்து வேளாண்மைக்கு விலக்கு அளிக்க முயற்சி மேற்கொள்ளப்படும். சுவாமிநாதன் குழு பரிந்துரையின்படி வேளாண் விளைபொருட்களான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தொழிலதிபர்களின் 16 லட்சம் கோடி கடனை பிரதமர் மோடி தலைமையிலான அரசு ரத்து செய்துவிட்டது. இந்த தொகையை கொண்டு மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தை 24 ஆண்டுகளுக்கு செயல்படுத்த முடியும். முந்தைய யூபிஏ அரசு விவசாயிகளின் 70,000 கோடி பயிர்க்கடனை தள்ளுபடி செய்தது. ஆனால் தொழிலதிபர்களின் கடனை தள்ளுபடி செய்ய மோடி அரசு பயிர்க்கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறது. அக்னிபாதை திட்டத்தின் கீழ் ராணுவத்தில் சேர்க்கப்படும் வீரர்களுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட சலுகைகள் மறுக்கப்படுகின்றன. எல்லையை ராணுவ வீரர்கள் பாதுகாப்பது போல விவசாயிகள் நாட்டு மக்களுக்கு உணவு வழங்குகிறார்கள். எனவே ராணுவ வீரர்கள் மற்றும் விவசாயிகள் நலனை பாதுகாக்காவிட்டால் நாடு முன்னேறாது. இவ்வாறு ராகுல் காந்தி பேசியுள்ளார்.